வணக்கம், welcome back to Excellent Rangoli channel. நலம் நலமறியாவல். இன்றைக்கி நம்ம 7 புள்ளி சந்து புள்ளி 4 நிறுத்துகிற ஒரு சூப்பரான கோலந்தாங்க போட்டிருக்கோம். ஒயிட் வித் காவியோட இந்த கோலத்தை முடிச்சுட்டேன். ஆனால் ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. 7 புள்ளி சந்து புள்ளி 4 நிறுத்திட்டு இப்போ 4 பக்கமே, அதாவது 6 பக்கமே 4 4 புள்ளி இருக்கும் இல்லைங்களா? அந்த 4 புள்ளியில் ஏதாவது ஒரு எட்ஜி, அதில் அந்த 3 புள்ளி எடுத்துகிட்டு அந்த 3 புள்ளி கீழே 2, அடுத்தது 1, அந்த மாதிரி 6 சைடுமே வச்சுக்கோங்க. சென்ட்ரல் இல்லைங்க, 4 புள்ளியோட ஒரு எட்ஜில் அந்த மாதிரி வச்சுட்டு இப்போ அது வந்து ஆக்சுவலாக ஒரு ஸ்டார் டிசைன் மாதிரி உங்களுக்கு வரும். அந்த புள்ளியே வந்து ஒரு ஸ்டார் மாதிரி இருக்கும். அதில் கடைசி லைன் மட்டும் விட்டுட்டு முன்னாடி லைனில் அப்படியே ஒரு முக்கோண ஷேப் வரும் பாருங்கள். அதில் தெரியுதுங்களா? கடைசி எட்ஜஸில் மட்டும் லைன் இருக்கும். அந்த முக்கோண ஷேப் போட்டுட்டு அதுக்கப்புறம் எப்படி போடுறன்றதை அப்படியே பார்த்துட்டே வாங்க. நிறைய பேருக்கு இந்த கோலம் தெரிஞ்சிருக்கும், போட்டிருப்பீங்க. நான் போட்டதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட்டு நான் போடுறேன். இந்த டிசைன் இது வரைக்கும் போடலை, இது வரைக்குமே. ஓகேங்களா? அப்படியே கோலத்தை பார்த்துட்டே வாங்க. கோலத்தில் கண்ணையும் கமெண்ட்ஸில் காதையும் வச்சுடுங்க. கமெண்ட்ஸ்குள்ளே போயிடலாம். நம்ம கடைசியாக போட்டோம் இல்லைங்களா டைஸ்க்கு, அதில் ஸ்வஸ்டிக்கு விளக்கு போட்டோம் இல்லையா, அந்த கோலத்துக்கான கமெண்ட்ஸ் தான் வந்துகிட்டே இருக்குது. பார்த்துடலாமா? முதலாவது கமெண்ட் நம்ம மோகனா சிஸ்டர் தான். அழகு அழகு அழகுன்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துட்டு உங்கள் கோலம் பார்க்காம இருக்க முடியலப்பா அப்படின்னு சொல்லியும் ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Chitra sister கோலம் அருமை, வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. நான் தான் முதல் கமெண்ட்டும் சொல்லியிருக்காங்க. Thank you sister, thank you so much. நீங்கள் ரெண்டாவது கமெண்ட். அடுத்ததாக பிரவீன்ராஜ் அவங்க அடியில் வந்து சூப்பர் சிஸ்டர், அருமை அழகுன்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Dhanam Lakshmi sister தான் அடுத்த கமெண்ட். கோலம் சூப்பர்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Venugopal அவங்க ஐடியிலேருந்து விஜயா மீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay Vijaya sister, thank you, thank you so much. அடுத்த கமெண்ட் செல்வம் செல்வம் அவங்க ஐடியிலேருந்து அக்கா ஆடி வெள்ளி கோலம் சூப்பர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் ஷவர் புக்கே எல்லாமே நிறைய கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. ஐஸ்கிரீம்லாம் கூட எனக்கு அனுப்பியிருக்காங்க. Thank you, ice cream taste நல்லாயிருக்கு. அடுத்ததாக நம்ம மீரா கஸ்தூரி அவங்க ஐடியிலேருந்து மீரா சிஸ்டர் தான் அக்கா நைஸ் rangoli அப்படின்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Vanitha Senthamizh Selvan அவங்க ஐடியிலேருந்து வெரி வெரி நைஸ் கோலம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Sudha R அவங்க ஐடியிலேருந்து சுதா சிஸ்டர் தான் very creative sister and excellent rangoli, very beautiful dear சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட் அள்ளி தள்ளியிருக்காங்க. Thank you sister, thank you so much. Usha Rangaraj அவங்க ஐடியிலேருந்து உஷா சிஸ்டர் கோலம் அருமை சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Menaka sister நிறைய ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Maha Tamil கோலங்கள்லேருந்து தீபம் கோலம் அருமை அருமை சிஸ்டர்னு சொல்லி ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much.
Amudha sister நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. அவங்களே தான் இன்னொரு கமெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. நைஸ் கோலம் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Pachaiyammal sister amazing super kolam சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much sister. Sasivarnam அவங்க ஐடியிலேருந்து சசி சிஸ்டர் சூப்பர்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. அடுத்ததாக சத்யா சிஸ்டர் வந்து கமெண்ட் கொடுத்துருக்காங்க. டைஸ்குள்ள ஸ்வஸ்டிக், டைஸுக்கு வெளியில் அழகிய தீபம் சூப்பராக இருக்குது சிஸ்டர், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அருமையாக இருக்குது, கொள்ளை அழகு, பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள்னு சொல்லி நிறைய ஷவர் ஹார்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. Thank you Sathya sister, thank you so much. Tejaswini sister Sashti விளக்கு கோலம் வண்ணமயமாகவும் அழகாகவும் இருக்கிறது சகோதரின்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Komala sister, Komala Kumar அவங்க ஐடியிலேருந்து நீங்கள் போடும் கோலம் எல்லாமே அருமை சகோதரி, நேற்று நீங்கள் என் பெயரை கோமலா நீங்கள் கமலான்னு சொல்லிட்டீங்கன்னு சொல்லியிருக்காங்க. சாரி சிஸ்டர், இனிமேல் கரெக்டாக சொல்லிடுறேன். வேகமாக வாசிக்கும் போது கவனிக்காமல் இருந்துட்டு சொல்லிட்டேன் போல், அடுத்ததில் கரெக்டாக சொல்லிடுறேன். இனிமேல் கோமலா சிஸ்டர்னு கரெக்டாக சொல்லிடுறேன். Thank you sister, thank you so much. Shanthi Girish அவங்க ஐடியிலேருந்து சிஸ்டர் இந்த கோலம் ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லி நிறைய ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Naveenkumar அவங்க ஐடியிலேருந்து நைஸ் கோலம் சூப்பர்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Soundararajan Ramalingam அவங்க ஐடியிலேருந்து ஆடி வெள்ளி 3D விளக்கு கோலம் அருமை அப்படின்னு சொல்லி அப்படியே தீ பறக்கிற மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. தீ சுடர் அப்படியே பயங்கரமாக எரியிற மாதிரி. Thank you sister, thank you so much. Geetha Senthamizh Selvan ஐடியிலிருந்து கீதா sister ரொம்ப சூப்பர் சிஸ்டர், செம்மையாக இருக்குன்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Kamala sister, இப்போ தான் கமலா சிஸ்டர் வராங்க. கமலா சுந்தர் அவங்க ஐடியிலேருந்து கண்களை கவரும் விளக்குகள் சகோதரின்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Yesumani sister super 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 கோலம், உங்கள் கைவண்ணம் அழகோ அழகுன்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Raji Sadha அவங்க ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி ஷவர் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Subbulakshmi sister நிறைய கிளாப்ஸு ஸ்மைல் ஹார்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Nimi Maha sister ma'am nice kolam, big size, I will try this kolam, excellent ma'am, super, thank you ma'am, advance happy Aadi வெள்ளின்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Jayanthi sister super சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Guna அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் மேம் சொல்லி கமெண்ட் கொடுத்துட்டு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Pushpa sister நிறைய ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much sister. Malarvizhi சிஸ்டரும் நிறைய ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much. Veena sister கோலம் சூப்பர், 3D effect நல்லா இருக்குது வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much.
வைரமணி அவங்க ஐடியில் வந்து சூப்பர் அக்கா கோலம் ஃபண்டாஸ்டிக் சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Anandhi அவங்க ஐடியிலேருந்து கோலம் வெரி வெரி சூப்பர் எக்ஸலண்ட் Varalakshmi போடலாம் பாதம் கோலம் போடுங்க சிஸ்டர், thank you very மச்னு சொல்லியிருக்காங்க. ஓகே சிஸ்டர், போட்டுடலாம் பாதம் போட்டு. Thank you, thank you so much. Subha Ammu அவங்க ஐடியிலேருந்து hi sis, this is Subha from Kumbakonam. எங்கள் அம்மா எப்போவுமே உங்களோட கோலம் பார்த்து தான் வாசலில் போடுவாங்க. டெய்லி உங்களோட வீடியோ பார்த்து 3 கோலம் நோட்டில் போட்டு வச்சுருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்மா சொல்லுவாங்க, எனக்கு கமெண்ட்ஸ் போட தெரியலை, நீ கமெண்ட்ஸ் போடுமா, கோலம் சூப்பர்னு போடுமான்னு சொல்லுவாங்க சிஸ்டர். எங்கள் அம்மாவுக்காக இந்த கமெண்ட்ஸ் படிங்க, எங்கள் அம்மா நேம் மகேஸ்வரின்னு சொல்லியிருக்காங்க. தேங்க்யூம்மா மகேஸ்வரிம்மா, thank you, thank you so much. உங்களுடைய இவ்வளோ தூரம் எஃபர்ட் எடுத்து பொண்ணுக்கிட்ட சொல்லி கமெண்ட் போட சொல்லியிருக்கீங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பி. இந்த மெசேஜ் படித்த உடனே நான் ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தேன். அடுத்ததாக ஒரு ஹாய் எப்படி இருக்கீங்கன்னு மட்டும் எங்கள் அம்மாவை கேளுங்க sister, lots of love from Kumbakonam சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. ஹாய்மா, எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக இந்த ஆடியோ பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன், இந்த வீடியோவை ஆடியோவும் கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் விரும்பின மாதிரி உங்களுக்கு பேரும் சொல்லியாச்சு, கமெண்ட்டும் வந்தாச்சு. தேங்க்யூம்மா, ஒன்ஸ் அகைன் thank you மகேஸ்வரிம்மா, thank you, thank you so much. சுபாமா உங்களுக்கும் ரொம்ப நன்றி, தேங்க்யூம்மா, thank you so much. தொடர்ந்து நீங்கள் நம்ம வீடியோ பாருங்கள். கமெண்ட்ஸ் போட முடியலனாலும் என்னைக்காவது இந்த மாதிரி பொண்ணுக்கிட்ட கொடுத்து கமெண்ட் போட்டுருங்க, ஓகேவா? தேங்க்யூம்மா, thank you so much. Muthulakshmi அவங்க ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Sandhya Bhaskar அவங்க ஐடியிலேருந்து சந்தியா சிஸ்டர் சூப்பர்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Shirdi Saibaba அவங்க ஐடியிலேருந்து வெரி நைஸ்ன்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Yesumani sister என்னங்க கோலத்தை காணோன்னு கேட்டிருக்காங்க. ஏதோ வந்துட்டே, நேற்று ஒரு நாள் வரல. இந்திரா கல்யாணம் அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் மேம்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. அவ்வளோதாங்க, இந்த கோலம் சிம்பிளாக சூப்பராக முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த கோலம் எப்படி இருக்குன்றதை எல்லாருமே கமெண்ட்டில் சொல்லி வைங்க. லைக் போட்டுட்டிங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. போடாமல் இருந்தால் லைக் போட்டுடுங்க. சிம்பிளாக காவி கலரோடு முடிச்சுட்டேன். நீங்கள் இல்லை கலர் கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாம், கலர் கோலமாக போட்டதுனாலும் நீங்கள் போடலாம். நான் காவி ஒயிட்டோடு இன்றைக்கி முடிச்சிட்டேன். எனக்கு இந்த கோலம் பர்சனலாக காவியில் கொடுத்தனாலும் ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாருமே கமெண்ட் சொல்லி வைங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.